ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். கிருபையாய் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லவராயிருந்து அற்புதமாக ஆண்டவர் நம்மை வழிநடத்தி வருகிறார். அவருடைய அன்பு மாறாததாய் இருக்கிறது. இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக கலாத்தியருக்கு எழுதப்பட்டதான நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்துவினுடையவர்கள், யோவான் எழுதுகிறார், பாருங்கள், நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுவதனாலே தேவன் நமக்கு பாராட்டின கிருபை எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். நாம் ஆண்டவருடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவதனால தேவன் நமக்கு பாராட்டின கிருபை மிகவும் அதிகம் என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் படிக்கிறோம், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. மாம்சம் ஆவிக்கு விரோதமாக இச்சிக்கிறது, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் கூட அதை நீங்கள் செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் மாம்சீக சுபாவங்களை களைந்து போடுகிறவர்களாக இருக்க வேண்டும். மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆ அதாவது நாம் மாம்சத்துக்கு ஊழியம் செய்கிறவர்கள் அல்ல, நாம் ஆவிக்கென்று பிழைக்கிறவர்கள், ஆவியிலே பிழைக்கிறவர்கள். ஆகவே மாம்சத்தின் கிரியைகளை ஒழிப்பதற்கு நாம் அறிந்திருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, ஆ, ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழிப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். எப்படி சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நூற்றி ஒன்பதாம் சங்கீதத்தில் இருபத்தி நான்காவது வசனம், உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது. உபவாசம் பண்ணுகிறதுனால என்னுடைய முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என்னுடைய மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது என்று சொல்கிறான். தன்னை ஒடுக்குகிறதை பார்க்கிறான். உபவாசத்தினாலே தன்னை ஒடுக்குகிறான்.
மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைகிற ஒரு அனுபவம் தான் இது என்று பார்க்கிறோம். பவுலடியார் கூட கொரிந்து சபைக்கு முதல் நிரூபத்தில் சொல்லும்போது ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். மற்றவர்களுக்கு நான் பிரசங்கம் பண்ணுகிறேன், நானே ஆகாதவனாய் போய்விடக்கூடாது, ஆகவே என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்கிறத பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியினாலே நாம் நடத்தப்பட வேண்டும். மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்திலே வெளிப்படக்கூடாது. நாம் தேவ பிள்ளைகள். நம்முடைய மாம்சமும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையில் அறையப்பட்டிருக்க வேண்டும். அது ஆண்டவருடைய பிள்ளைகள் அதிகம் கவனிக்க வேண்டும். இந்த நாளிலும் கூட நாம் இந்த காலை வேளையில் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டியது என்னவென்றால், ஆண்டவரே, இந்த நாளிலே மாம்சீக சுபாவங்கள் என்னிலே வெளிப்படாதபடிக்கு கர்த்தர் என்னை காத்துக்கொள். நான் ஆவியினாலே நடத்தப்படட்டும் ஆண்டவரே, ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை நான் அழித்து போடட்டும் ஆண்டவரே, எனக்கு பலன் தாரும், எனக்கு கிருபை தாரும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது கர்த்தர் அற்புதமாய் நம்மை நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்கிற தேவன். ஜெபிப்போம். பரிசுத்தாவியை எங்களுக்கு தந்து பரிசுத்தாவியினால் எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியினாலே இந்த நாட்களில் மாம்சத்தின் கிரியைகளை அழிக்க பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரே மாம்சத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல ஆண்டவரே, நாங்கள் ஆவிக்கு கீழ்ப்பட்டவர்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே பரிசுத்தாவியானவர் எங்களை கரம் பிடித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து இந்த நாள் முழுவதும் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.